ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ கனகாமரம் செடி எப்படி பதியம் போடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம ரொம்ப கொஞ்சம் பெரிய செடியாக இருக்கிற செடியிலேருந்து தான் நம்ம வந்து குச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இது ரொம்ப பழசான செடி, ஒரு வருஷம் ஆகுது செடி வச்சு. அதுலேருந்து நமக்கு தேவையான குச்சி இந்த நுனி பகுதியை வந்து இந்த மாதிரி ஒடிச்சு எடுத்துக்கிட்டு மேலே மட்டும் ஒரு மூணு லீஃப் அளவுக்கு விட்டுட்டு மீதி இலையெல்லாம் வந்து நம்ம எடுத்துடணும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துடணும். நம்ம வைக்கும்போது ஒரு அஞ்சு குச்சாவது வைக்கணும். அப்போ தான் அதில் ஒரு ரெண்டு கண்ணாவது வந்து வேர் விட்டு வரும். நான் ஏற்கனவே வச்சது கிட்டத்தட்ட வந்து இது ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்கு மேலே ஆகுது. இதில் வேர் வந்திருக்கா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து செடியை வந்து எடுக்கிறதுக்காக நான் வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றிருக்கேன். ஏன்னா வேர் அறுபட்டுடுச்சு அப்படின்னா செடி வந்து வேறு இடத்துல நடும்போது இறந்துரும். அதனால் தண்ணி ஊற்றி இது அந்த வேரோடு எடுக்கிறதுக்காக ஊற்றிருக்கேன். இப்போ எடுக்கலாம் பாருங்கள், அந்த குச்சியிலேருந்து வேர் வந்திருக்கு பாருங்கள், அடிப்பகுதியிலேருந்து. இப்போ இன்னொரு செடியும் எடுத்துக்கலாம். நான் நாலு செடி வச்சேன். ஆனால் அதில் வந்து ரெண்டு வந்து காஞ்சிடுது, ரெண்டு மட்டும்தான் நல்லா வேர் விட்டு வளர்ந்துருக்கு. பாருங்கள், நல்லா வேர் வந்துடுச்சு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம பதியம் போடணும். இது வந்து நம்ம அப்படியே வேறு பாட்டில் வந்து இல்லை பாட்லேயோ இல்லை தரையிலையோ வந்து மாற்றி நட்டுக்கலாம். சூப்பராக வேர் வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நான் எடுத்துகிட்டு வந்த குச்சியை வந்து அதில் நட்டு விட்டுறேன். இப்போ நம்ம எடுத்த அந்த செடியை வந்து நட்டுடலாம். நான் தரையில் தான் வந்து நட போகிறேன். பாருங்கள், சின்னதாக குழி நோண்டி வச்சுருக்கேன். அதில் அப்படியே வச்சு மண்ணை தள்ளி விட்டு நட்டு விட்டுடலாம். ஈவினிங் டைம் தான் நம்ம வந்து இதை நடணும். அப்போ தான் வந்து செடிக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் நல்லா ஹெல்த்தியாக வளரும். பாருங்கள், செடி வச்ச உடனே அதுக்கு நம்ம தண்ணி ஊற்றி விட்டுடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.